ஹாய், இன்றைக்கி மிளகா பஜ்ஜி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு 2 பெரிய மிளகாய் எடுத்துக்கிட்டேன். இந்த மிளகாவை இப்படி நடுவில் கீறிட்டு அந்த சீடெல்லாம் எடுத்துடணும். அதுக்கப்புறமா இது கொஞ்சம் பெரிய மிளகாவாக இருந்ததுனால நான் ஒரு 3 பீஸாக போட்டுக்கிட்டேன். அந்த ரெண்டாக பிரித்ததுலேயே 3 பீஸாக போட்டுக்கிட்டேன். சில மிளகாவை பீசஸ் வந்து ரெண்டாக போட்டுக்கிட்டேன். இப்படி பண்ணும்போது நமக்கு குட்டி குட்டி மிளகா பஜ்ஜாக நிறைய கிடைக்கும். சீக்கிரமாக வெந்துடும், நல்லாவும் இருக்கும். ஃபுல்லாக முழு மிளகாவை போடும்போது அந்த உள்ளே இருக்க சீடு வந்து சில நேரத்தில் வந்து உரப்பாக இருக்கும், சாப்பிட முடியாது. குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு விரும்ப மாட்டாங்க. இந்த மாதிரி பண்ணி கொடுக்கும்போது காரம் இருக்காது, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு ஒரு பவுலில் 2 கப் அளவுக்கு கடலை மாவு, அரை கப் அளவுக்கு அரிசி மாவு அண்ட் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவரு, கொஞ்சமாக பெருங்காய பொடி, 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி, காரத்துக்கு தகுந்த மாதிரி வத்தல் பொடி, மிளகா வத்தல் பொடி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இது கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் சோடா உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி வச்சு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணணும். ரொம்ப தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிடக்கூடாது, திக்காகவும் இருக்கக்கூடாது, தின்னாகவும் இருக்கக்கூடாது. அந்த கன்சிஸ்டன்சியில் நம்ம மிக்ஸ் பண்ணணும். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தது அப்படின்னா கரெக்டாக இருக்கும். நம்ம அதுக்கப்புறமா நல்ல ஒரு கடாயில் எண்ணெயை காய வச்சுட்டு ஒரு ஒரு மிளகாவையாக எடுத்து பஜ்ஜி மாவில் நல்லா டிப் பண்ணி ஆயிலில் போட்டு பொரித்து எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பரான மிளகா பஜ்ஜி ரெடி ஆகிடும். சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப லாங்காக இருக்குன்னு ஃபீல் பண்ணேன் நான். அதுக்கப்புறமா குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கிட்டேன். பாதி பாதியாக போட்டு மிளகா பஜ்ஜி ரெடி பண்ணிக்கிட்டேன். மீதி இருக்கிறது எல்லாமே சூப்பரான மிளகா பஜ்ஜி ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.